இந்தியாவில் இப்போ தேர்தல் பரபரப்பாக நடந்துட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு நாட்டோட பிரஜையா தன்னுடைய சமுதாய கடமையை நிறைவேற்றுறதுக்காக காலை வேளையிலே போயிட்டு தல அஜித்குமார் தன்னுடைய வாக்கை பதிவு செய்துட்டு வந்திருக்காரு. சமுதாய கடமையை நிறைவேற்றுறதுல தல அஜித்குமார் மிஞ்ச யாருமே இல்லை. ஏன்னா இதை பல வருஷமா அவர் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. ஒவ்வொரு எலெக்ஷனையும் தன்னுடைய வாக்குரிமையை பதிவு செய்யறதுல அவரு காலை வேளையிலேயே முதலாவதா போயிட்டு தன்னுடைய வாக்குரிமையை பதிவு செய்திருவாராம். இன்றைக்கு அவர் ஓட் பண்ணின அந்த வீடியோவை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
போங்க, வெளில போங்க. தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஆ சார், ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கொஞ்சம் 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 சார், கொஞ்சம் ஓரமா.
கோஆபரேட் பண்ணுங்க சார், வழியை விடுங்க சார். கொஞ்சம் வழியை விடுங்க சார், தள்ள வைக்காதீங்க சார்.
சார், கொஞ்சம் ஓரமா.
சார், தள்ள வைக்காதீங்க.
ஓரமா எடுங்க சார்.
தள்ள கோச்சு கொஞ்சம் முன்ன போங்க சார்.
கொஞ்சம் ஓரம் எடுங்க.
சார்.
ஆரம்பிக்க போறாங்க. ஏய், இரு, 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 இரு.
ஓகேவா? கொஞ்சம் ஏய் யாரா அவன் தள்ளாதா. ஏய் ஏய் அந்த பக்கம் கொஞ்சம் ரைட் அப்படியே இது பண்ணிக்க. தம்பி, நீ அந்த லெஃப்ட் அப்படியே ஃபாலோ பண்ணு. அதே ஓட்டையை ஒரு ஓட்டையை ஃபாலோ பண்ணு, நான் ஒரு ஓட்டை ஃபாலோ பண்ணேன். ஆளுக்கு ஒரு ஒரு ஓட்டை, அவ்வளவுதான்.
ஐயா ஐயா
கொஞ்சம் தள்ளி வாங்கண்ணா.
ஐயா ப்ளூ கலர். ஐயா ப்ளூ கலர். இந்த ஐயா கொஞ்சம் நவர சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை. அங்க ஒருத்தன் அந்த ஜன்னல்ல ஒருத்தன் எடுத்துங்கிறான்டா சூப்பரா.
பிடிச்சி தள்ளுறீங்க.
Sound sound.